வணக்கம். குரூப் 1 ப்ரிலிம்ஸுக்கான பிரத்யேக நிகழ்ச்சியான பிரிச்சு மேய்வோம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை பற்றி தான் வந்து பார்க்க இருக்கிறோம். ஏன் குறிப்பாக இந்த டாபிக் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக EOS-1 அப்படிங்கிற சேட்டலைட்டை PSLV C49 மூலமாக இஸ்ரோ வந்து விண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து ரெகுலராக கேட்கப்படுது. இப்போ இஸ்ரோவை பற்றி நம்ம முழுமையாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தையான டாக்டர் விக்ரம் சாராபாய் அவர்கள் வந்து இந்தியா வந்து விண்வெளி ஆராய்ச்சியில ஈடுபடணும் அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருப்பாரு. ஆனா அப்போ இருந்த நிதி நெருக்கடியினால அதை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அமெரிக்கா, சோவியத் யூனியன் போன்ற நாடுகளின் வளர்ச்சியை பார்த்தும் விண்வெளி ஆராய்ச்சியின் முக்கியத்துவத்தை உணர்ந்தும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இன்கோஸ்பார்னு சொல்லப்படக்கூடிய Indian National Committee for Space Research அப்படிங்கிற இன்ஸ்டிடியூட்டை டாக்டர் விக்ரம் சாராபாய் தலைமையில அமைச்சிருப்பாரு. அது எங்க அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவனந்தபுரம் அருகே உள்ள தும்பா ஈக்விட்டோரியல் ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன்ல தான் வந்து இது அமைக்கப்பட்டிருக்கும். 1969ஆம் வருடம் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் ஒரு தனி நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த இன்கோஸ்பாரோட மொத்த பொறுப்புகளும் இஸ்ரோவிடம் வழங்கப்பட்டன. ஆரியபட்டா இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் வந்து சோவியத் யூனியனின் உதவியோட 1975ஆம் வருடம் வந்து விண்ணில் ஏவப்பட்டது. தற்போதைய இஸ்ரோவின் தலைவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் கே சிவன் அவர் தான் வந்து இப்போ இஸ்ரோவின் தலைவராக இருக்காரு. இவர் தலைமையில தான் வந்து சந்திராயன் 2 உலகையே திரும்பி பார்க்க வைத்த சந்திராயன் 2 லான்ச் வந்து நடந்துச்சு. அதுக்கு அடுத்து ரீசன்ட் லான்ச்சஸ் பை இஸ்ரோ. இந்த டேபிளில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, கடந்த 2019 தற்போது வரையிலான சேட்டலைட் லான்ச்சஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இதிலிருந்து நேரடியாகவே கேள்விகள் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இப்போது இந்த டேபிள் மூலியமா நீங்கள் வந்து என்னென்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சேட்டலைட்டோட நேம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எந்த லான்ச் வெஹிக்கிள் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது PSLVயா GSLVயா அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதோட ஆர்பிட் டைப் என்ன, எந்த ஆர்பிட்ல வந்து அதை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ லோவர் எர்த் ஆர்பிட்டா, ஜியோ ஸ்டேஷனரி சிங்க்ரோனஸ் ஆர்பிட்டா, இல்லை சன் சிங்க்ரோனஸ் போலார் ஆர்பிட்டா அப்படின்னு ஒவ்வொரு ஆர்பிட்டுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. அதில் வந்து எந்த ஆர்பிட்டில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்பிட்டுக்கும் ஒரு தனித்துவமான அப்ளிகேஷன் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு லோவர் எர்த் ஆர்பிட் வந்து எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எர்த்தை வந்து புகைப்படம் எடுக்கக்கூடிய சேட்டலைட்ஸ்.
அந்த சேட்டலைட்ஸ் எல்லாமே வந்து இந்த லோயர் எர்த் ஆர்பிட்ல இருக்கும். இதை வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம வந்து கீழே பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஆர்பிட்டை வந்து எந்த அடிப்படையில் ஆர்பிட்டை வந்து பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். பை இன்க்ளினேஷன், அதாவது கோணம், சாய்வு கோணத்தை வச்சு எப்படி வந்து மூணு விதமாக பிரிக்கலாம். ஈக்விட்டோரியல் ஆர்பிட், பூமத்திய ரேகைக்கு நேர் மேலே கிழக்கு மேற்கா சுற்றி வந்துச்சுன்னா அதை வந்து ஈக்விட்டோரியல் ஆர்பிட்னும், துருவங்களுக்கு நேர் மேலே வடக்கு தெற்காக சுற்றி வந்துச்சுன்னா அதை போலார் ஆர்பிட்னும், கொஞ்சம் சாய்வாக ஒரு ஆங்கிளில் வந்து சுற்றி வந்துச்சுன்னா அதை இன்க்ளைன்ட் ஆர்பிட்னும் சொல்கிறோம். ஷேப் மூலியமாக ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து சர்க்குலர் ஆர்பிட், இன்னொன்று வந்து எலிப்டிக்கல் ஆர்பிட். இதோட முக்கியத்துவத்தை என்னன்னு அப்புறம் நான் சொல்கிறேன். அடுத்து ஆல்டிடியூட். ஆல்டிடியூட் மூலியமாக மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து லோவர் எர்த் ஆர்பிட், இன்னொன்று வந்து மிடில் எர்த் ஆர்பிட், இன்னொன்று வந்து ஜியோ ஸ்டேஷனரி ஆர்பிட்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா ஹையர் எர்த் ஆர்பிட்னு சொல்லலாம். இப்போது ஆல்டிடியூட் மூலியமாக எப்படியெல்லாம் பிரிக்கலாம், அதோட ஒவ்வொரு ஆர்பிட்டோட முக்கியத்துவம் என்னங்கிறத வந்து இப்போ தெளிவாக பார்க்கலாம். லோ எர்த் ஆர்பிட், இந்த லோ எர்த் ஆர்பிட்டுங்கிறது வந்து எங்கே அப்படின்னா பூமியின் பரப்பிலிருந்து 160 கிலோமீட்டர் முதல் 2000 கிலோமீட்டர் வரையான தூரத்தில் தான் வந்து இந்த லோ எர்த் ஆர்பிட்டுன்றது சொல்லப்படுது. இப்போ நீங்கள் கேமரால ஒரு ஃபோட்டோவை ஜூம் பண்ணி எடுத்தீங்கன்னா எப்படி வந்து பிக்சல் உடையுதோ அதே மாதிரி பூமியின் பரப்பளவிலிருந்து தூரம் அதிகரிக்க அதிகரிக்க பூமியை ஒரு இமேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த இமேஜோட கிளாரிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து இந்த imaging satellite, observation satellite, weather satellites mostly இது எல்லாமே வந்து லோ எர்த் ஆர்பிட்லேயே வச்சுருப்பாங்க. இந்த லோ எர்த் ஆர்பிட்டோட இன்னொரு சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா அதோட ஆர்பிட்டல் ஸ்பீடு, அதாவது பூமியை வந்து சுற்றி வர்றதுக்கான நேரம் வந்து வெறும் 90 நிமிடங்கள்லேருந்து 120 நிமிடங்கள்ல வந்து சுற்றி வந்துடும் பூமியை. அது வந்து தூரம் போக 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 அந்த ஆர்பிட்டல் ஸ்பீடுங்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும். Mostly earth observation satellites, experimental satellites, disaster management satellites, cartographic satellites. இந்த கார்டோகிராஃபிக் சேட்டலைட்ஸ்னா என்னன்னா வரைபடம் வரைய உருவாக்குது. இந்த மேப் மேக்கிங் இருக்குல்ல, அந்த மேப் மேக்கிங்கான சேட்டலைட்ஸ் தான் வந்து கார்டோகிராஃபிக் சேட்டலைட்ஸ்னு சொல்கிறோம். இது எல்லாமே வந்து லோ எர்த் ஆர்பிட்ல தான் வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மளோட இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஷட்டில் இதுவும் லோ எர்த் ஆர்பிட்ல தான் இருக்கு. இதன் மூலியமா மனிதர்கள் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஷட்டிலுக்கு போகவும் வரவுமா இருக்காங்க. இதுவே வந்து தூரம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு போயிட்டு வர்றதுல. அது மட்டும் இல்லாமல் இந்த லோ எர்த் ஆர்பிட்டுங்கிறது வந்து எப்போவுமே வந்து சீப்பாகவே இருக்கும். சீப்பர் காஸ்ட்லேயே வந்து இதை அச்சீவ் பண்ணிடலாம். நம்ம வந்து ஆர்பிட்டோட இதை தூரத்தை அதிகரிக்க அதிகரிக்க வந்து அதோட காஸ்ட்டும் அதிகரிக்கும். இப்போ polar orbit and sun synchronous polar orbit are present in the Lower earth orbit. Polar ஆர்பிட்னா நம்ம என்னன்னு முன்னாடியே பார்த்தோம். அதாவது வடக்கு தெற்காக துருவங்களுக்கு மேலாக இருப்பது வந்து போலார் ஆர்பிட்னு சொல்லப்படுது. சன் சின்க்ரோனஸ் போலார் ஆர்பிட்னா என்னன்னா அதுவும் வடக்கு தெற்காக கொஞ்சம் சாய்வான கோணத்துல சூரியனை வந்து மையப்படுத்தி சுத்த வைக்கிறது தான் வந்து சன் சின்க்ரோனஸ் போலார் ஆர்பிட்னு சொல்றோம். இப்போ நம்ம மீடியம் எர்த் ஆர்பிட்டை பற்றி பார்க்கலாம். இந்த மீடியம் எர்த் ஆர்பிட்டுங்கிறது வந்து புவியின் பரப்பளவிலிருந்து 2000 முதல் 35,786 கிலோமீட்டர் வரையிலான தூரத்தை தான் நம்ம மீடியம் எர்த் ஆர்பிட்டுன்னு சொல்கிறோம். இங்கே ஒரு சேட்டலைட் வந்து பூமியை சுற்றி வரணும் அப்படின்னா 2 மணி நேரத்திலிருந்து 24 மணி நேரங்கள் வரை எடுத்துக்கொள்ளும். இந்த மீடியம் எர்த் ஆர்பிட்டில் என்னென்ன சேட்டலைட் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா navigation satellites and weather satellites. இந்த நேவிகேஷன் சேட்டலைட்டுக்கு உதாரணமாக குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் என சொல்லப்படக்கூடிய GPS satellites வந்து இந்த மீடியம் எர்த் ஆர்பிட்டில் தான் இருக்குது. ஒருவரோட பொசிஷன் அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மினிமம் 24 சேட்டலைட்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம ஹையர் எர்த் ஆர்பிட்டை பற்றி பார்க்கலாம். இந்த மீடியம் எர்த் ஆர்பிட்டையும் ஹையர் எர்த் ஆர்பிட்டையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஆர்பிட் தான் வந்து ஜியோ ஸ்டேஷனரி ஈக்குவட்டோரியல் ஆர்பிட். இந்த ஆர்பிட்டுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. இது வந்து கரெக்டாக 35,786 கிலோமீட்டரில் சிச்சுவேட் ஆயிருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிலோமீட்டரில் நீங்கள் ஒரு சேட்டலைட்டை வச்சீங்கன்னா இது வந்து பூமியை கரெக்டாக ஒரு நாளில் சுற்றி வரும். அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றி வர எடுத்துக்கிற டைமு கரெக்டாக இது மேட்ச் பண்ணும். அதனால தான் வந்து இந்த ஆர்பிட் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த ஜியோ ஸ்டேஷனரி ஈக்குவேட்டோரியல் ஆர்பிட்டை பற்றியும் ஜியோ சிங்க்ரோனஸ் ஆர்பிட்டை பற்றியும் அடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஹையர் எர்த் ஆர்பிட்டில் என்னென்ன சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸும் நேவிகேஷன் சேட்டலைட்ஸும் தான் வந்து இங்கே மோஸ்ட்லி லான்ச் பண்ணுவாங்க. இந்த ஹையர் எர்த் ஆர்பிட்டில் லான்ச் பண்ணுற சேட்டலைட்ஸ் வந்து எது எதுக்கெல்லாம் உதவும் அப்படின்னா அஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேஷன்ஸுக்கெலாம் உதவும். அதாவது பூமியை சுற்றி உள்ள பிற கோள்களை பற்றி ஆராய அனுப்புகிற ஒவ்வொரு செயற்கைக்கோளும் இந்த ஹையர் எர்த் ஆர்பிட்டில் தான் அனுப்பப்படும். இருந்தாலும் மோஸ்ட்லி கம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸ் தான் அனுப்பப்படும். அதுக்கு அடுத்ததா ஜியோ சின்க்ரோனஸ் ஆர்பிட்டும் ஜியோ ஸ்டேஷனரி ஈக்குவட்டோரியல் ஆர்பிட், இது ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கு. அது என்னங்கிறத இப்போ தெளிவாக பார்த்துடலாம். ஜியோ ஸ்டேஷனரி ஈக்குவட்டோரியல் ஆர்பிட்டுங்கிறது வந்து ஈக்குவேட்டருக்கு நேராக மேலே இருக்க ஒரு ஆர்பிட்டு. இதுவே வந்து ஒரு சாய்வான கோணத்தில் இருந்தால் அது வந்து ஜியோ சின்க்ரோனஸ் ஆர்பிட். இந்த ஜியோ சின்க்ரோனஸ்ங்கிற பேர் வந்து ஏன் வந்துச்சு அப்படின்னா, இது வந்து பூமி சுத்துறதுக்கு அப்படியே ஈக்குவலாக சுற்றிக்கிட்டே இருக்கும் இந்த சேட்டலைட் ஆனது. இது ரெண்டையும் இன்னும் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா, கரெக்டாக இந்த ரெட் லைனை பாருங்க. பூமிக்கு அந்த பூமியோட ஈக்குவேட்டருக்கு நேராக மேலே இருக்கிறதுனால இதை ஜியோ ஸ்டேஷனரி ஈக்குவேட்டோரியல் ஆர்பிட்டுன்னும், இது கொஞ்சம் சாய்வாக இருக்கிறதுனால இந்த கிரீன் கலர் லைனை ஜியோ சின்க்ரோனஸ் ஆர்பிட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் இது ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டுமே வந்து 35,786 கிலோமீட்டரில் தான் வந்து பயணிக்கும். இதை பற்றி இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூமிக்கு ஈக்குவலாக ஒரு சேட்டலைட் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் பூமிக்கு ஈக்குவலாக சுற்றிட்டே வருது. இது கரெக்டாக பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கிறதுனால இதை தான் வந்து ஜியோ ஸ்டேஷனரி ஈக்குவேட்டோரியல் ஆர்பிட் அப்படின்னு சொல்கிறோம். இதே ஒரு சாய்வான ஆங்கிளில் சுத்துச்சுன்னா அதை தான் வந்து ஜியோ சிங்க்ரோனஸ் ஆர்பிட்னு சொல்கிறோம். ஆனால் ரெண்டுக்குமே சமமான தூரம் தான். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,786. இந்த எல்லோ கலரில் சுற்றுற சேட்டலைட் வந்து போலார் ஆர்பிட், அதாவது நார்த் சவுத்தாக சுற்றுறதுனால அது போலார் ஆர்பிட், அது வந்து லோவர் எர்த் ஆர்பிட்ல இருக்கும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த பூமியை சுற்றி ஒரே ஒரு ஈக்குவேட்டோரியல் பிளேன் மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும் ஜியோ ஸ்டேஷனரி ஈக்குவேட்டோரியல் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் சுற்றுற சேட்டலைட்ஸ் எல்லாமே வந்து ஜியோ சின்க்ரோனஸ் ஆர்பிட். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட டிஸ்டன்ஸ் பூமியிலேருந்து அதோட டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து இந்தியாவோட லான்ச் வெஹிக்கிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். லான்ச் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயத்த வந்து நம்ம நோட் பண்ணணும். மொதல் விஷயம் என்னென்ன ஃபியூவல் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம் வந்து பேலோட் கெப்பாசிட்டி. மூணாவது விஷயம் வந்து எவ்வளோ தூரம் வந்து அதை போய் கொண்டு போகுது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவோட ஃபர்ஸ்ட் சேட்டலைட்டான ஆரியபட்டாவை நம்ம சோவியத் யூனியன் உதவியோட 1975ஆம் வருடம் அனுப்பணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்மளே லான்ச் வெஹிக்கிளை தயாரிக்க ஆரம்பித்து அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச்சும் செஞ்சோம். அப்படி செய்யப்பட்ட முதல் லான்ச் வெஹிக்கிள் தான் வந்து SLV-3ன்னு சொல்லப்படக்கூடிய சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் 3. 1980வது வருஷத்துல இந்த சேட்டலைட்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த லான்ச் வெஹிக்கிளை சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணோம். இதில் வந்து அனுப்பப்பட்ட சேட்டலைட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி சேட்டலைட் RS-1ன்னு சொல்லப்படக்கூடிய ரோஹிணி சேட்டலைட். இது வந்து எவ்வளோ பேலோடு எடுத்துகிட்டு போயிருக்குன்னு பாருங்க, 40 kg. அதுவும் லோவர் எர்த் ஆர்பிட், அதாவது 200லேருந்து 300 கிலோமீட்டர் வரையிலான ஆர்பிட்ல கொண்டு போய் சேர்க்க வெறும் 440 கிலோவை மட்டும்தான் அதனால கொண்டுட்டு போக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இதோட அட்வான்ஸ்டு வெர்ஷனாக தான் செகண்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிள் உருவானுச்சு, ஆகுமெண்டட் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். இதனால 150 கிலோ வெயிட்டை 400 கிலோமீட்டர் ஆர்பிட் வரைக்கும் கொண்டுட்டு போக முடிஞ்சுது. இதில் வந்து எல்லாமே ஆல் 5 ஸ்டேஜ் சாலிட் ப்ரொப்பலண்ட் தான் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்தது தான் third generation launch vehicle PSLV.
இந்த PSLV ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா வந்து இஸ்ரோவின் ஒர்க் ஹார்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த PSLV ஏன் அதை அப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the மிஷனில் வந்து PSLV rocket தான் வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கும். அதனால தான் வந்து இதை ஒர்க் ஹார்ஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. PSLVங்கிறது வந்து போலார் சேட்டிலைட் லான்ச் வெஹிக்கிள். இதோட பேர்லேயே இதோட தனித்துவம் இருக்குது. இது வந்து போலார் ஆர்பிட்ல தான் மோஸ்ட்லி வந்து இதை சேட்டலைட்ல வந்து லான்ச் பண்ணும். இந்த PSLVங்கிறது வந்து ஒரு எக்ஸ்பேண்டபிள் லான்ச் சிஸ்டம். இந்த எக்ஸ்பேண்டபிள் லான்ச் சிஸ்டம்னா என்னன்னா, இதை ஒரு தடவை லான்ச் பண்ணிட்டா மறுபடியும் ரீயூஸ் பண்ண முடியாது. நம்ம கிட்ட இருக்க ரெண்டு வேரியன்ட் PSLV, GSLV ரெண்டுமே வந்து எக்ஸ்பேண்டபிள் லான்ச் சிஸ்டம் தான். இது தவிர ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள்ங்கிறது வந்து இந்தியாவில் டெவலப்மெண்டல் ஸ்டேஜில் இருக்குது. இந்த PSLV develop பண்ண ஆரம்பித்த காலகட்டம், அதாவது 1990கள்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு முக்கியமான அங்கம் வகிச்சிருக்கு. இது வரைக்கும் இது வந்து 49 லான்ச்சஸ் கொடுத்துருக்கு. அதில் வந்து 46 சக்ஸஸ்ஃபுல். இப்போ PSLV C49ன்றதை பார்த்தோம் இல்லையா, இந்த C49ங்கிறது வந்து 49th லான்ச்சை தான் குறிக்குது. அது வந்து எந்தெந்த ஆர்பிட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோவர் எர்த் ஆர்பிட்டு, அப்புறம் சன் சின்க்ரோனஸ் ஆர்பிட், இது ரெண்டுலேயும் கொண்டு போய் சேர்க்கும். இப்போ ரீசெண்டாக இதனால ஜியோ சின்க்ரோனஸ் டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட்டுக்கு கூட வந்து இதனால சேட்டலைட்டை கொண்டுட்டு போக முடியுது. PSLVயை பொறுத்த வரைக்கும் ஃபியூவல் ஸ்டேஜுங்கிறது வந்து 4 ஸ்டேஜ். அதில் ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேஜ் வந்து solid fuel stage, second and fourth வந்து லிக்விட் ஃபியூவல் ஸ்டேஜ். சாலிடுக்கும் லிக்விடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலிடில் கம்பஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதுவே லிக்விடாக இருந்தால் அதில் வந்து கம்பஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும். PSLV வந்து சந்திராயன் 1 2008 லான்ச் பண்ணது. அதுக்கப்புறம் மங்கள்யான் 2013, இது ரெண்டுமே வந்து PSLV மூலமாக தான் லான்ச் பண்ணப்பட்டது. இது ரெண்டுமே வந்து உலகையே திரும்பி பார்க்க வைத்த முக்கியமான லான்ச்சுகள். PSLVயில் 4 வேரியண்ட் இருக்குது. ஒன்று வந்து PSLV core alone, PSLV general, PSLV XL, dual. இந்த வேரியண்ட் எல்லாமே என்ன அப்படின்னா, அந்த ராக்கெட்டில் ஆட் பண்ணக்கூடிய ஸ்ட்ராப் ஆன் மோட்டார்ஸ்னு சொல்லக்கூடியது எக்ஸ்ட்ரா ஃபியூவல், அதை தான் வந்து இதை குறிக்குது. கோர் அலோன்னா வெறும் ராக்கெட்டை மட்டும் யூஸ் பண்ணுறது, ஜென்ரல்னா 4 ஸ்ட்ராப் ஆன் மோட்டார்ஸ், எக்ஸல்னா 6 ஸ்ட்ராப் ஆன் மோட்டார்ஸ், டுவல்னா வெறும் 2 ஸ்ட்ராப் ஆன் மோட்டார்ஸ். இந்த PSLV work horse of ISRO அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 49 தடவை பண்ணப்பட்ட லான்ச்சுகளில் இது வரைக்கும் 46 இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இது வந்து PSLVயோட பேலோட் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, சன் சின்க்ரோனஸ் ஆர்பிட்டுக்கு 1750 கிலோவை கொண்டு போக முடியும். அதே மாதிரி சப் GTO Jio synchronous transfer ஆர்பிட்டுக்கு 1425 கிலோவை வந்து இதனால் கொண்டு போக முடியும்.
இந்த PSLVயை யூஸ் பண்ணி தான் Indian remote sensing navigation system IRNSS satellite கன்ஸ்டலேஷனில் 3 சேட்டலைட்டை ஜியோ ஸ்டேஷனரி ஈக்வட்டோரியல் ஆர்பிட்லையும் 4 சேட்டலைட்டை ஜியோ சிங்க்ரோனஸ் ஆர்பிட்லையும் பிளேஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நம்ம ஃபோர்த் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிளை பற்றி பார்க்கலாம். GSLV, geo synchronous satellite launch vehicle. இந்த பேர்லேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதனால ஒரு சேட்டலைட்டை ஜியோ சிங்க்ரோனஸ் ஆர்பிட் வரைக்கும் கூட கொண்டு போக முடியும். PSLVக்கும் GSLVக்கும் என்ன மேஜர் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PSLVயை விட அதிக வெயிட்டான பேலோட அதிக தூரம் கொண்டு போகிறதுக்கான லான்ச் வெஹிக்கிள் தான் வந்து இந்த GSLV. இந்த GSLVயை பொறுத்த வரைக்கும் 3 ஸ்டேஜ் ஃபியூவல் யூஸ் பண்ணுது. First solid stage fuel, second liquid stage, third வந்து கிரையோஜெனிக் ஸ்டேஜ். இந்த கிரையோஜெனிக் ஸ்டேஜ்னா என்னன்னா, லிக்விட் ஆக்சிஜன் அண்ட் லிக்விட் ஹைட்ரஜனை வெரி வெரி லோ டெம்பரேச்சரில் எரிச்சு ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணுறது தான் இந்த கிரையோஜெனிக் ஸ்டேஜ். இதை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரஸ்ட்டு உண்டு பண்ணுறதுக்கு. த்ரஸ்ட்டுங்கிறது வந்து ஒன்றும் இல்லை, உந்துதல் சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக தான் இந்த கிரையோஜெனிக் ஸ்டேஜை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து இந்தியாவிலே முழுக்க முழுக்க இண்டிஜினஸாக தயார்படுத்தப்பட்ட ஒரு டெக்னாலஜி. இந்த GSLV வந்து 5000 கிலோ பேலோட லோவர் எர்த் ஆர்பிட்டுக்கும் 2500 கிலோ பேலோட ஜியோ சிங்க்ரோனஸ் டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட்டுக்கும் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த GSLVயை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் majority of INSAT class communication சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது போக நிறைய மேன்டு மிஷன், சந்திராயன் மிஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதுக்கு இந்த GSLV தான் பயன்படுது. இந்த GSLVயோட அட்வான்ஸ்ட் வெர்ஷன் தான் வந்து GSLV launch vehicle Mark 3. GSLV 3ங்கிறது வந்து அதை விட இன்னும் பவர்ஃபுல்லானது, இன்னும் ஸ்பீடானது. இந்த GSLV 3யை பொறுத்த வரைக்கும் பேலோட் கெப்பாசிட்டி லோவர் எர்த் ஆர்பிட்டுக்கே 8000 கிலோ கொண்டு போக முடியும். ஜியோ சிங்க்ரோனஸ் டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட்டுக்கு 4000 கிலோ கொண்டு போக முடியும். இந்த GSLV Mark 3ல தான் வந்து நம்ம ஹியூமன் ஸ்பேஸ் ஃப்ளைட் ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது இந்தியாவிலேருந்து ஒரு மேன்டு மிஷன் இங்கேருந்து ஒரு ராக்கெட் மூலியமாக ஆட்களை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே கொஞ்ச நேரம் இருந்துட்டு கீழே வர்றதுக்கான மிஷன் வந்து இந்த GSLV Mark 3 மூலியமாக தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்குறது தான் வந்து இந்த நம்ம லான்ச் வெஹிக்கிள்ஸோட எவல்யூஷன். ஃபஸ்ட்டு வந்து SLV 3, அதுக்கடுத்து ASLV, PSLV XL, GSLV Mark 2, GSLV Mark 3. இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஒவ்வொன்றும் என்னென்ன ஸ்டேஜ் ஃபியூவல் யூஸ் பண்ணியிருக்கு, எவ்வளோ பேலோட வந்து எடுத்துகிட்டு போக முடியும், எந்தெந்த ஆர்பிட்டில் அந்த சேட்டலைட்டை பிளேஸ் பண்ண முடியுங்கிறது வந்து இது மூலியமாக நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம இஸ்ரோவோட முக்கியமான மிஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். அதில் முக்கியமானது வந்து சந்திராயன் 1. சந்திராயன் 1 தான் வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட் டீப் ஸ்பேஸ் மிஷன். அது யாரோட காலகட்டத்தில் அனுப்பப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவன் நாயர் தலைமையில் 2008 PSLV XL C11 அனுப்பப்பட்டது. இதை அனுப்புறதுக்கான முக்கிய காரணங்கள் என்னென்னா, நிலவோட கெமிக்கல் காம்போசிஷன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அங்கே இருக்க மினரல்ஸ் என்னென்ன, அங்கே இருக்க டோப்போகிராஃபி எப்படி இருக்குது, அங்கே தண்ணீர் இருக்கா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ஆராய தான் அனுப்பப்பட்டது. நிலவில் தண்ணீர் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சந்திராயன் 1 வந்து கண்டுபிடிச்சிச்சு. ஏன் நம்ம வந்து நிலவுக்கு வந்து ஒரு செயற்கைக்கோளை அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலவுங்கிறது வந்து பூமியிலிருந்து பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மெட்டியார் ஹிட் ஆனதுனால, எரிக்கல் ஹிட் ஆனதுனால பூமியிலிருந்து பிரிஞ்சு போன ஒரு பார்ட்டாக தான் வந்து அதை கருதிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இங்கேயும் அங்கேயும் இதெல்லாம் ஒன்றா இருக்கா, அங்கே வாழ்றதுக்கான தகுதி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் நிலவுக்கு வந்து நம்ம செயற்கைக்கோள் அனுப்புகிறோம். அதுக்கு அடுத்த முக்கியமான மிஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராயன் 2. அது இப்போ தான் வந்து போன வருஷம் அனுப்புனாங்க. டாக்டர் கே சிவன்ற தலைமையில் சந்திராயன் 2 அனுப்புனாங்க. இந்த சந்திராயன் 2ஓட முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிலவோட தென் துருவத்தில் அதிகம் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத ஒரு இடத்துல வந்து ஒரு லேண்டரையும் ஒரு ரோவரையும் அனுப்பி அங்கே இருக்க ட்ரேசஸ் வந்து எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த மிஷன். ஆனால் அந்த லேண்டரானது 3 கிலோமீட்டர் நிலவின் பரப்பிலிருந்து 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து சிக்னலை இழந்து அது வந்து கிராஷ் லேண்ட் ஆயிட்டதுனால அதை மட்டும் நம்மளால் பண்ண முடியல. ஆனால் இதில் போன ஆர்பிட்டர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஏன் வந்து நம்ம தென் துருவத்தை எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கு அதிகம் புலப்படாத பகுதிங்கிறது வந்து அந்த தென் துருவம் தான், நிலவோட தென் துருவம் தான். அதனால தான் வந்து அங்கே வந்து தண்ணீர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்பி தென் துருவத்துக்கு வந்து ஒரு மிஷன் அனுப்புனாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த லேண்டரும் ரோவரும் மட்டும் சரியாக செயல்பட முடியாமல் போயிருச்சு. மற்றபடி வந்து இந்த மிஷனும் சக்ஸஸ் தான், பார்ட்லி சக்ஸஸ். சந்திராயன் 2ல் அனுப்பப்பட்ட லேண்டர் பேர் வந்து விக்ரம், அப்புறம் ரோவர் பேர் வந்து பிரக்யான். இதை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். Mars orbiter mission. India முதல் முறையாக மார்ஸுக்கு ஒரு சேட்டலைட் அனுப்பி அது வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் 2013 PSLV C25 launch vehicle மூலியமாக மங்கள்யான்ற சேட்டலைட்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அனுப்பினோம். இதன் மூலமாக இந்தியா தான் வந்து மார்ஸுக்கு ஒரு சேட்டலைட் அனுப்ப ட்ரை பண்ணி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ் பண்ண முதல் கண்ட்ரி.
அதுக்கடுத்து ஆஸ்ட்ரோசாட் மிஷன். ஆஸ்ட்ரோசாட் அப்படிங்கிறது வந்து first dedicated Indian astronomy mission. இது வந்து பிற கோள்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அனுப்பப்பட்ட முதல் சேட்டலைட் மிஷன். இது வந்து 2015 அனுப்பப்பட்டது. எந்த லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PSLV C30 from Satish Dhawan Space Centre. இதோட முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, to understand high energy process in binary star systems containing neutron stars and black holes, estimate magnetic field of neutron stars. அடுத்ததா LVM3X care mission. இந்த இந்தியாவோட ஹியூமன் ஸ்பேஸ் ஃப்ளைட் ப்ரோக்ராமை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான டெவலப்மெண்டல் எக்ஸ்பெரிமெண்டல் ஃப்ளைட்டு தான் வந்து இது. இதோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, ஒரு ஹியூமன் க்ரூவை இதனால் கொண்டுட்டு போயிட்டு ஸ்பேஸுக்கு கொண்டு போயிட்டு திரும்ப வந்து அட்மாஸ்பியருக்குள்ள வந்து லேண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான எக்ஸ்பெரிமெண்டல் ஃப்ளைட்டு தான் இது. இதோட அடுத்த வெர்ஷன் தான் வந்து ககன்யான்னு சொல்லப்படக்கூடிய India's first manned space mission. இது எப்போ வந்து லைவுக்கு வரும் அப்படின்னா டிசம்பர் 2021 சொல்லியிருக்காங்க. ஆனால் பை the earliest 2022க்குள்ள India's first manned space mission வந்து பாசிபிளாக இருக்கும். அது வந்து எதை வச்சு லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா GSLV Mark 3. இதுக்கான டெவலப்மெண்டல் ஸ்டேஜ் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த reentry space capsule, pad abort test, safe crew ejection mechanism இது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணப்பட்டுருச்சு. இதுக்கு மேலே அஸ்ட்ரானட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. Once they are trained to the environment இந்த space, they will be deployed into space. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டாக மற்ற நாடுகளை மாதிரி ஒரு நாயையோ பூனையையோ ஸ்பேஸுக்கு அனுப்பி செக் பண்ணாமல் இந்தியா வந்து ஃபீமேல் ஹியூமனாய்டு ரோபோட் வியோமித்ரா அப்படிங்கிற ஒரு பெண் ரோபோட்டை இந்த ஸ்பேஸ் மிஷனுக்கு அனுப்பி அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே உள்ள கண்டிஷன்ஸை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் இந்த ஹியூமன் ஸ்பேஸ் ஃப்ளைட் வந்து நடக்கும். ஓரளவுக்கு நம்ம டீட்டெயிலாகவே இந்த இஸ்ரோ பற்றி எல்லாமே பார்த்துட்டோம். இந்த சேட்டலைட் மிஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதுவே வந்து மோர் தென் என்ன. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ல கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன். Thank you.